அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. இந்த மரம் கொத்தி இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும்னா எல்லா மரத்தையும் வந்து கொத்திட்டு வாழை மரத்துல கொத்தும் பொழுது அதனுடைய சொண்டு போய் வாழை மரத்துக்குள்ள இறுகிக்குமா. அது மாதிரி தான் இப்போ இஸ்ரேலுக்கு நடந்திருக்கு. என்ன ஆட்டம் ஆடினீங்க, ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடினீங்க, இப்போ அடங்கி போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு வந்து ஈரான் அடிச்சது வந்து என்னோட கையால ரெண்டு அற விட்ட மாதிரி இருக்கு, ஓங்கி செவில்ல ரெண்டு வச்சது மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் பொதுவாக முஸ்லீம்கள் வந்து போஸ்ட் போடுறதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. சேம் டைம் சிங்களவர்கள் போடுற போஸ்ட் எப்படின்னா ப்ரே ஃபார் இஸ்ரேல்னு போடுறாங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவாக போடுறாங்க. இப்போ இதில் நம்மளுடைய முஸ்லீம் சகோதர சகோதரிகள் இந்த விஷயத்துல கொஞ்சம் நம்ம அடக்கி வாசிக்கணும். இதனுடைய தாக்கம் எங்க போய் முடியும்னு நமக்கு சொல்ல முடியாது. இப்போ இந்த அடி அடிக்குது ஈரான் வந்து இஸ்ரேலை வச்சு நேற்று நைட்ல இருந்து வச்சு செஞ்சுச்சு. நேற்று நைட்டு எனக்கு தெரிஞ்சு யாருமே தூங்கி இருக்க மாட்டீங்க. அல் ஜசீராவில இருந்து ஏனைய பல அரபு ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அடுத்து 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 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா நியூஸ் போட்டு இருந்தாங்க. அப்போ நீங்க எல்லாருமே கண் விழிச்சு வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க சந்தோஷப்படுறீங்க இல்லையா, ஈரானுக்கு வந்து இஸ்ரேல் அடிச்சது, இஸ்ரேல் வந்து இப்போ ஈரானுக்கு அடிச்சேன்னு சொல்லி மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. ஈரான் வந்து பயம் இல்லாம எங்க மேல கை வச்சா நாங்க என்ன விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி திருப்பி அடிச்சிருக்கு இஸ்ரேலுக்கு. அதுவும் மெயின் தலைநகரத்துக்கே அடிச்சிருக்கு. அதனால வந்து சபாஷ்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் இந்த டைம்ல அடக்கி வாசிப்பது நம்மளுடைய சொசைட்டிக்கு நல்லது அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் நான் முக்கியமான விஷயத்துக்கு வரேன். நம்ம நாட்டில் இருந்து கிட்டத்தட்ட 6000 to 10,000 பேர் வரைக்கும், ஆமா 6000 to 8000 பேர்னு சொல்றாங்க அப்ராக்சிமேட்டா, சரியா? பட் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அக்யூரேட்டா இல்லை. இந்த இத்தனை பேர்களும் வந்து இலங்கையிலிருந்து இஸ்ரேலில் போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க சிங்களவர்களாக இருந்தாலும் ஏனைய மதத்தவர்களாக இருந்தாலும் அவங்க இலங்கையர்கள். ஸோ அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ரே பண்ணணும். நம்ம நாட்டினுடைய இவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நம்ம ப்ரே பண்ணணும். அதற்காகத்தான் சிங்களவர்கள் அதிகமாக என்ன பண்றாங்கன்னா ப்ரே ஃபார் இஸ்ரேல்னு போடுறாங்க. என்னன்னா ரணில் அவர்கள் வந்து கடந்த ஆட்சி காலத்தில் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்பு வந்து பல இஸ்ரேலியர்களை வந்து கொண்டு வந்து கிழக்கு மாகாண பக்கத்துல வந்து பிஸ்னஸ் பண்றதுக்காக அலோவ் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் இலங்கையில இருந்து பல பேர் இஸ்ரேலுக்காக வந்து வேலைக்கு போயிருந்தாங்க. இப்போ இஸ்ரேலுக்காக வேலைக்கு போறாங்க. இப்போ இன்னைக்கு கூட 10 பேர் இஸ்ரேலுக்காக போற டைம்ல வந்து அங்க விமான நிலையத்துல மாட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா வான்பரப்பு வந்து மூடப்பட்டிருக்கு. அப்போ இதுல வந்து இலங்கையர்கள் இதுல வந்து ஏன் இஸ்ரேலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நம்ம நாட்டில் உள்ள கொஞ்சம் பேர் அங்க இளைஞர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அண்மையில வந்து நூத்துக்கணக்கானவர்கள் அங்கிருந்து வேலையை விட்டுட்டு வந்து கூட இருக்காங்க. அப்போ இதுல இலங்கையும் கொஞ்சம் அதுக்குள்ள இதுக்குள்ள போயிருக்கு. இஸ்லாமியர் சைட்ல இருந்து பார்க்கும் பொழுது முஸ்லீம் மக்களை அடி அடின்னு அடிச்சுங்க. இந்த எத்தனை பலஸ்தீன் பலஸ்தீனுக்கு நீங்க அடிச்ச அடியில எத்தனை ஆயிரம் சிறுவர்கள் இல்லாமக்கப்பட்டாங்க, எத்தனை ஆயிரம் சொத்துக்கள் இல்லாமக்கப்பட்டது, எவ்வளவு பேர் உள்நாட்டுக்குள்ளே வந்து அகதிகளாக குடிபெயர்ந்து போறாங்க, கடைசியில் ஒரு கஞ்சி கூட குடிக்க முடியாத அளவுக்கு இஸ்ரேல் வந்து அவங்களை ஆக்கி வச்சிருக்கு. அப்படின்னா இஸ்ரேலுக்கு நீங்க அடிக்கிற அடியை வந்து நாங்க பார்த்து கைதட்டி சிரிச்சு கண் குளிர வந்து நாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமியர்களுடைய நிலை இப்படி இருக்கு. அதை தாண்டி ஒரு பொதுவான ஒரு மனநிலையோட நான் பேசும் பொழுது இங்க வந்து உயிரிழக்கிறது வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவங்க அவங்களுக்கு அடிக்கும் பொழுது அங்கேயும் மனுஷன்தான் சாகுறான், அவங்க இவங்களுக்கு அடிக்கும்போது இங்கேயும் மனுஷன் தான் சாகுறான் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து பாருங்க. ஆனாலும் இந்த ரெண்டு நாடும் வந்து சமாதானமான முறையில இந்த போர் பதட்டத்தை வந்து இல்லாமாக்கணும், பேச்சுவார்த்தைப்படி இந்த போரை வந்து நிப்பாட்டி சுமூகமான தீர்ப்புகளை வந்து எடுத்துக்கிட்டு இந்த போர்ல இருந்து விலகி பேச்சுவார்த்தையோட முடிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே இங்க எதிர்பார்க்கறது. ஐக்கிய நாடு சபையில இருந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள்ல இருந்து இங்க ஈரானுக்கு ஆதரவான நாடுகள்ல இருந்து கூட பேச்சுவார்த்தையாக வந்து ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து காலையில 13ஆம் தேதி காலையில 3:30 மணி அளவுல நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேல் என்ன பண்ணுச்சுன்னா ஈரான்ல வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்ஸ் எல்லாம் ஏவி அந்த ட்ரோன் மூலமாக ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல்கள் வந்து மேற்கொண்டு இருந்துச்சு. அந்த தாக்குதல்களில் கிட்டத்தட்ட 320 பேருக்கு மேல வந்து காயமடைஞ்சிருந்தாங்க, 78 பேர் வரைக்கும் உயிரிழந்தாங்க. இதுல மிக முக்கியமாக உயிரிழந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஈரானின் புரட்சிகர படை தளபதி, காவல் தளபதி, முப்படைகளின் தளபதின்னு சொல்லுவாங்க, ஹொசைன் சலாமி அவர்கள் உட்பட 6 அணு விஞ்ஞானிகள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஈரானின் அணுசக்தி அமைப்பாளர், அதாவது atomic energy organisation of Iran முன்னாள் தலைவர், இதனுடைய முன்னாள் தலைவர் நியூக்ளியர் சயின்டிஸ்டான ஃபெரைதூன் அப்பாசி அப்படிங்கிறவர், 66 வயசு, அவர் உயிரிழந்திருக்காரு. இதுல ஈரானிய புரட்சிகர காவல்படை தலைவர் ஹுசைன் சலாமி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஈரான் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி முகமது பெகாரி, இவர் வந்து ஈரானியன் மிலிட்ரி ஆஃபீஸராக வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஈரானினுடைய ஆயுதப்படைகளினுடைய துணைத் தலைவர் வந்து இருந்திருக்காரு. இதுல பல பேர் இப்படி கொல்லப்பட்டிருக்காங்க, 2-3 பேர் காயமடைஞ்சும் இருக்காங்க. இப்படி முக்கியமான தலைகளை வந்து ஈரானுக்கு அடிச்ச அந்த அணுகுண்டு தாக்குதல், ஏவுகணை தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உயிரிழந்து போயிருக்காங்க. ஸோ சீறி எழுந்த ஈரான் என்ன பண்ணுச்சுன்னா இஸ்ரேலை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இடக்கிட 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 தாக்கிட்டே தான் இருக்குது. இந்த தாக்குதலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய தலைநகரம் டெல் அவிவ் நகரம், நான் உங்களுக்கு சில ஃபோட்டோஸ் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் காசாவா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அடிச்சு தகர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 2 பேர் பலியானாங்க அப்படிங்கிற ஒரு கதை இருக்கு. பல பேர் காயமடைஞ்சிருக்காங்க, 40க்கும் மேற்பட்டோர் இந்த இதுல காயமடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் என்ன பண்ணுதுன்னு சொன்னாக்கா இவங்களுடைய நாட்டில் நடக்கிறத லைவா ஒளிபரப்புறதை வந்து நிப்பாட்டிட்டு, ஆனால் ஈரானுக்கு அடிக்கிறத வந்து லைவா வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதுல இருக்கு. அப்ப ஈரான்ல வந்து என்னத்துக்கு பலஸ்தீன் மக்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்காக தான் இவங்க வந்து ஈரான் அடிக்கிறாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இல்லை, இன்னொரு விஷயம் இருக்கு. ஈரான்ல தான் மிக முக்கியமான அணுசக்தி ஆலைகள், அணு உற்பத்தி ஆக்குற இடம் எல்லாமே வந்து இருக்கிறதுனால தான் நேற்று காலையிலேயே வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய தெஹரான், தப்ரீஸ் நகரம், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து அணுசக்தி ஆலைகள் எங்கே எங்கே இருக்கோ அந்த மாதிரி இடங்களை டார்கெட் பண்ணி ஒரு 100 இடங்களை டார்கெட் பண்ணி தான் இஸ்ரேல் வந்து அடிச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். தாக்குதல்களை வந்து நடத்திருக்காங்கன்னு தெரியும். இப்போ இதுல வந்து இந்த தாக்குதலை வந்து கொண்டாடி இருக்காங்க. லெபனான்ல இருக்கக்கூடிய பைரூத் நகர மக்கள், தலைநகர மக்கள், காசாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து கொண்டாடி குதூகலிச்சு தங்கே கை வச்சிட்டீங்களே, தைரியம் தான், தில்லு தான்ப்பா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஆனா இதை வந்து நம்ம வந்து ஒரு விஷயமா பார்க்கணும். என்னன்னா, இப்போ இப்படி நடக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, ஈரான் மற்றும் இஸ்ரேலிய வான்பரப்புகள் வந்து மூடப்பட்டிருந்துச்சு. எந்த விமானங்களும் அந்த இதால பாதையால வந்து போகல. மிக முக்கியமாக அதை தாண்டி தான் வந்து யூரோப் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போகும். கண்டம் விட்டு கண்டம் போறனாலும் அதால தான் போனாலும் இப்ப சுத்தி போகக்கூடிய நிலைமைகள் கூட காணப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய இலங்கையர்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டு இருந்தது. நீங்க இஸ்ரேல்ல தலைநகரத்துல எங்க சரி இருக்கீங்கன்னா உலர் உணவுப் பொருட்கள்லாம் கையிலே வச்சுக்கோங்க, பாதுகாப்பா இருங்க அப்படின்லாம் சொல்லி இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதுவர் நிமல் பண்டாரா வந்து சொல்லியிருக்காரு. சேஃபா இருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதோட வந்து வெளிநாட்டு பணியகமும் வந்து ஒரு அறிக்கையை வந்து விட்டுருக்காங்க. ஏதாச்சும்னா கால் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பர்ஸும் வந்து போட்டிருக்காங்க. சேஃபா இருங்க அப்படிங்கிறதான். இப்போ இங்க வந்து இலங்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். மேபி இலங்கைக்கும் இங்க வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்பட போகும் அப்படிங்கிறதா. ஏற்கனவே 2 நாட்கள் முன்பாக தான், 2 நாட்கள்ல ஜூன் 12 அதுக்கு முதல் நாள் தான் ஏர் இந்தியா விமானம் வந்து கீழே விழுந்து பற்றி எரிஞ்சத்துல வந்து கிட்டத்தட்ட 270 பேர் வரைக்கும் மரணமாயிருக்காங்கன்றது இன்றைய ஊடக செய்திகள் வந்து சொல்லியிருக்கு. 242 பேர் வந்து பயணிச்சாங்க. அதுல அந்த விமானம் போய் மருத்துவ மாணவர்கள் தங்கி இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல விழுந்ததுனால ஹாஸ்டல் கென்டீன்ல சாப்பிட்டு இருக்கிற ஏரியால தான் அந்த பிளைட்டு போய் மோதி இருக்கு. மோதி வந்து தீப்பிடிச்சிருக்கு. தீப்பிடிச்சதுனால கென்டீன்ல கிட்டத்தட்ட இந்த மருத்துவ மாணவர்கள் 50 to 60 பேர் வரைக்கும் சாப்பிட்டு இருந்தாங்களாமா. பகல் சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா 1:38க்கு ஃப்ளைட் கிளம்பி இருக்கு. ஃப்ளைட்டு கிளம்பி டேக் ஆஃப் ஆகி 2-3 மினிட்ஸுக்குள்ள ஃப்ளைட்டு விழுந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா 1:40 டைமுக்குள்ள பகல் சாப்பாடு சாப்பிட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துல வந்து பத்தி விழுந்திருக்கு. அதனால வந்து 270க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே இருந்தவங்க கூட உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு. அதுல இருந்தே நம்ம வெளியே வர முடியாத டைம்ல தான் திடீர்னு அதிகாலையில போய் இஸ்ரேல் என்ன பண்ணிருக்குன்னா ஈரானை போய் அடி அடின்னு அடிச்சிருக்கு. நீங்க அடிச்சா நாங்கள் அவ்வளோ சீக்கிரமா விட்டுருவோமாண்டு தான் இப்போ ஈரான் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் என்னன்னா, இவங்க மிகப்பெரிய அணுசக்தி ஆயுதங்களை வந்து உருவாக்கி அது நமக்கு எதிராக திரும்பிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலதான் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு சொன்ன விஷயம் என்னன்னா, ஈரான்ல வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை வந்து நாங்க உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அடி அப்படின்னு வந்து மெயின் ஒரு ரீசனை வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, ஏற்கனவே ஈரானினுடைய தலைவர் இலங்கைக்கெல்லாம் வந்து போனாரு, கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் கூட இல்ல, பல பேர் இல்ல, பல தலைவர்கள் வந்து இல்ல. ஆனாலும் வந்து இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இது அவ்வளவு ஈஸியா டார்கெட்டை முடிக்காம நாங்க வந்து விட மாட்டோம், அவ்வளவு ஈஸியா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இது மூலமாக என்ன நடக்க போகுதுன்னா, இவங்க அவ்வளவு தூரம் கை வச்சிருக்காங்க இஸ்ரேல் அப்படின்னா, இவங்க அவ்வளவு ஈஸியாக மறந்துடுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயம். இதன் மூலமாக எத்தனை நாடுகள் பாதிக்கப்பட போகுது, எவ்வளவு பொருளாதார பிரச்சனைகள் வந்து வரப்போகுது அப்படிங்கிறதா இதனுடைய தாக்கமாக இருக்கும். இன்னைக்கு நேற்று அடிச்சுட்டு சண்டை போட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க மாதிரி மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்து சிரிக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது இந்த விஷயம். இது ஒரு மிகப்பெரிய யுத்தமாக மத்திய கிழக்குல மிக முக்கியமான மிடில் ஈஸ்ட் சுத்தி வரைய ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை வந்து வச்சிருக்கு. எப்ப என்ன நடக்கும்னு தெரியாத அளவுக்கு வந்து இன்னைக்கு ஈரானும் வந்து இஸ்ரேலும் இருக்கு. 2 நாட்கள் முன்பாக ஈரானிய தூதரகத்துக்கு நான் வந்து போயிருந்தேன். அங்க வந்து ஈரானிய தூதரகத்துல மிக முக்கியமான ஒருத்தர், அது ஒரு பதவியில இருக்கக்கூடியவர், அவர் வந்து என்னோட வந்து பேசியிருந்தாரு. அவரை ஈரான் தானே இங்க வந்து மிச்ச நாட்கள் சொன்னார், பல வருஷங்கள் ஆகுது அப்படின்னு சொன்னாரு. ஈரான் பத்தி பல விஷயங்களை வந்து சுவாரஸ்யமாக அவர் சொல்லியிருந்தாரு. ஈரான் மெப்ப வந்து கையில எனக்கு கொடுத்துட்டு இந்த ஏரியாவில் இப்படி இருக்கு, இந்த ஏரியாவில் இப்படி இருக்கு, மிக முக்கியமாக ஈரானை சுத்தி பல நாடுகள் இருக்கு, நடுவுல ஈரான் இருக்கிறதுனால இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்க சண்டை மாதிரி சுத்தி வர நாடுகளை வச்சுட்டு தான் பல சண்டைகள் வந்து நாங்க போட்டுட்டு இருக்கோம் பல பல விஷயங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் இருக்கும். ஆமா, நிறைய நேரம் வந்து பேசியிருப்பாரு. ஒரு மிக முக்கியமான காரணத்துக்காக தான் நான் அங்கே வந்து போயிருந்தேன். அண்ட் அவங்களோடலாம் கதைச்சிட்டு அந்த ஈரான் பற்றி அவ்வளோ விஷயங்களை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கதைச்சிட்டு வீட்டுக்கு வந்து நைட் டைம் ஆகும் போது எனக்கு இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம், இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து கேள்விப்பட்ட உடனே என்னப்பா இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் நாங்கள் எங்களுடைய சகோதரர்களுக்கு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சொல்லிக்கொள்கிற விஷயம் என்னன்னா, சில ஊடகங்களை நீங்க பாருங்க, மெயின் ஊடகங்கள் கூட கொஞ்சம் நிதானமாக தான் வந்து செய்தி போட்டுட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில ஊடகங்கள் வந்து பட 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 படன்னு விஷுவல்ஸை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. சில பழைய விஷுவல்ஸும் இருக்கு, சில அப்டேட் இல்லாத விஷுவல்ஸும் இருக்கு, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத விஷுவல்ஸும் இருக்கு. இதுதான் நமக்கு டைம் அப்படிங்கிற மாதிரி இந்த டைம்ல வியூஸ் ஏற்றிக்கணும், லைக்ஸ் ஏற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உத்தியோகபூர்வமற்ற செய்திகளை வந்து ஈரான் பத்தி, இஸ்ரேல் பத்தின செய்திகளை வந்து போட்டுட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இதுதான் டைம் அப்படிங்கிற மாதிரி. அதோட சில மெயின் ஊடகங்களும் வந்து இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் நியூஸ், அதுக்கப்புறம் அந்த ஈரான் நியூஸை வந்து போட்டுட்டு இருக்கு. இதுல என்னன்னா, ஏற்கனவே சமூக ஊடகங்கள் மெட்டாவாகட்டும் யூடியூப் ஆகட்டும் ஒரு சில மிக முக்கியமான சமூக ஊடகங்கள் எல்லாமே வந்து யூஎஸ்க்கு சப்போர்ட் பண்றதுதான். இல்ல இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும் உங்களுக்கு, அன்னைக்கு நேற்று அதிகாலையில வந்து ஈரானுக்கு வந்து இஸ்ரேல் தாக்கினதை கூட நாங்கள் இதில் சம்மந்தப்படலைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து சொன்னாலும் அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் இதை வந்து பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு கதையாக இருக்கு. அப்போ சோசியல் மீடியாவில் நாங்கள் வந்து பலஸ்தீன் ப்ரே ஃபார் பலஸ்தீன் போடக்கிட்ட அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணிட்டு போயிடுறோம். அப்படி நானும் ஒரு போஸ்ட்டை போட்டு கடைசியில் என்னோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ நாம அவங்களுக்கு எகேன்ஸ்டா போஸ்ட் போடும்போது சோசியல் மீடியாக்காரன் என்ன பண்ணுவான், ஓனர் அவன் என்ன பண்ணுவான், பார்த்துட்டு இருப்பானா? பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. மிடில் ஈஸ்ட்ல வந்து நாங்கள் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க, நீங்க சொல்றதை நாங்க கேட்க மாட்டோம், ஆனால் அடிச்சுட்டு தான் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்களும் நிற்கிறாங்க, அவங்களும் நிற்கிறாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு கூட இஸ்ரேல் அடிச்சிருக்கு. ஈவினிங் டைம் தெஹ்ரான்ல இருக்கக்கூடிய மெஹராபாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்து அடிச்சிருக்காங்க. தலைநகரத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுக்கு வந்து வெடி சத்தங்கள் கேட்டுட்டு இருக்கிறதாக வந்து ஏஜென்சி பிரான்ஸ் பிரஸ் நியூஸ் ஊடகம் வந்து சொல்லியிருக்கு. தெஹ்ரான்ல ஒரு இடத்துல வந்து வெடிப்பு சத்தங்கள் கேட்டுட்டு இருக்கு, மேபி வந்து இஸ்ரேல் வந்து தாக்கி இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை தாண்டி ஏர் டிஃபென்ஸ் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேலால் அனுப்பப்பட்ட 2 விமானங்கள், அதாவது வந்து அது எப்படிப்பட்ட விமானம்னா ரொம்ப பலம் வாய்ந்த உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த விமான தாக்குதலை வந்து இவங்க வந்து தடுத்து நிறுத்தி இருக்காங்க. அதுல ஒரு 2 விமானில ஒரு விமானி வந்து பெண் விமானி அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய புகைப்படங்களை வந்து போட்டிருந்தாங்க. எல்லாரும் போடுறதுதான், எது உண்மை எது பொய்ன்னு வந்து தெரியாது. ஆனா வானத்திலேயே வச்சு அதை தடுத்தாதான் வான்பரப்புலேயே வந்து வர்ற ஏவுகணைகளை வந்து தடுத்து நிறுத்துற அளவுக்கு ஈரானால முடியும்னா ஈரான் ஒரு பலமிக்க நாடு அப்படின்னு சொல்லப்படுது. அதோட வந்து ஈரான் வந்து இன்னொரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கும் பிரிட்டிஷுக்கும் பிரான்சுக்கும் வந்து எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்காங்க. அதோட ரஷ்யா வந்து ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சில செய்திகள் வந்து வெளியாகி இருக்கு. இதன் மூலமாக வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இனி வரப்போற காலங்கள் மிடில் ஈஸ்ட்ல கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்க போகுது. இதன் மூலமாக பல பல தாக்கங்கள் வந்து நமக்கும் கிடைக்கும், இலங்கைக்கும் கிடைக்கும், உலக நாடுகளுக்கும் கிடைக்கும். விமானங்கள் வந்து சுத்தி போகும். திரும்ப அந்த விமான பரப்புக்குள்ள வந்து திரும்ப ஃப்ளைட் போறதுக்கே ரொம்ப யோசிக்கும். எப்படி ஒரு இன்னொரு வாட்டி வந்து ஒரு ஃப்ளைட் வந்து திரும்ப அந்த வான்பரப்பால போறதுக்கு வந்து பயப்படும் இல்லையா, எப்ப என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பதட்டங்கள் வந்து அதிகரிச்சு காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது போக நம்ம நாட்டுல ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, காலநிலை சீர்கேடு. இன்னைக்கு கிட்டத்தட்ட மேல் மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்ற 6 மாகாணங்கள்ல வந்து அதிகமாக மழை பெய்யும் அப்படிங்கிறதை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து மண் சரிவு ஏற்படும், கடலுக்கு வந்து மீனவர்கள் போக வேண்டாம் அப்படின்னு வேறு சொல்லியிருக்காங்க. அதோட வந்து இன்னைக்கு நுவரெலியா, கண்டி, கால் டிஸ்ட்ரிக்ட், மாத்தறை, புத்தளம் மாவட்டங்களில் 100 மில்லிமீட்டர் வரையில வந்து மழை பெய்யும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க இருக்கக்கூடிய இடங்களை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி விரும்புகிறேன். ஜனாதிபதி அவர்கள் வந்து ஜெர்மனிக்கு வந்து பயணமாயிருக்காங்க. ஜெர்மனியில போயிட்டு பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சரை வந்து இன்னைக்கு மீட் பண்ணியிருக்காங்க. ரீம் அலபாலி ரிடோவன் அப்படிங்கிறது அவங்களோட பேரு, ரதோவன் அவங்களோட பேரை உச்சரிக்க முடியல. ஜெர்மனியை சேர்ந்த பெண்ணை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. புகைப்படங்களை வந்து போட்டிருந்தாங்க. இந்த சந்திப்பின் போது உலகளாவிய பொருளாதார மாற்றங்களின் போது இரு நாடுகளும் எதிர்நோக்கும் பொதுவான சவால்கள் தொடர்பாக விசேட கவனம் செலுத்தப்பட்டதா. இந்த சந்திப்புல வந்து ஜனாதிபதி அவர்கள் கூட வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் கலந்துகிட்டு இருந்திருக்காரு. ஜெர்மனிக்கான இலங்கை தூதுவர் வருணி முத்துக்குமாரனை கலந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கக்கூடியதாக இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன்னா, அன்னைக்கு ஜெர்மன் ஜனாதிபதி நம்ம நாட்டு ஜனாதிபதியை வந்து அரச மரியாதை கொடுத்து கூட்டு வரும்பொழுது ஜெர்மன் ஜனாதிபதிக்கு பக்கத்துல அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ரொம்ப குள்ளமா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில மிக பிரபலமான ஊடகமான நியூஸ் வயர் போட்டுச்சு. அதை எப்படி நீ வந்து நம்மளுடைய ஜனாதிபதி போட்டோவை நீ இப்படி நீ ரொம்ப எடிட் பண்ணி ரொம்ப குள்ளமா போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூபர் சுதா என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த நியூஸ் வயரினுடைய ஓனர் அசாம் அமீன் அவர்களை வந்து ரொம்ப திட்டி போட்டிருக்காரு. நீ எப்படி அப்படி பண்ணுவேன், அவ்வளோ குட்டியா ஜனாதிபதி, ஒரிஜினல் போட்டோவே அப்படி கிடையாது, ஆனா நீ வந்து குட்டியாக்கி போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி அசாம் அமீனை வந்து ரொம்ப கழுவி ஊத்திருக்காரு அப்படிங்கிறதான். இதுல அசாம் அமீன் அவர்களுக்கு எதிராக பல கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்த வீடியோக்களை வந்து நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த இது தாண்டி ஜனாதிபதி அவர்கள் வந்து ஜெர்மன்ல வசிக்கக்கூடிய இலங்கையர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஜனாதிபதி அவர்களோட செல்ஃபி எடுக்கிறதுக்கே வந்து நேற்று அவ்வளோ பாடு, நேற்று நம்ம ஷார்ட் வீடியோல வந்து போட்டிருந்தோம். அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க ஜனாதிபதிக்கு ஜெர்மன் நாட்டில் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதோட இனி ஜனாதிபதியும் ஜெர்மன்ல இருக்காங்க. நம்ம நாட்டிலையும் பல சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் இவ்வளோதாங்க இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் உங்ககிட்ட லாஸ்டா ஒரு கேள்வி வந்து கேட்டுட்டு போவா. அண்ட் இப்போ இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கிற இந்த யுத்தம் வந்து அவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், இது ஈரானுக்கு ஆபத்துன்னு நினைக்கிறீங்களா? ஆபத்துன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ஆபத்தெல்லாம் அமையாது, ஆபத்து வர்ற அளவுக்கு ஈரான் என்ன சின்ன நாடா, அவங்களுடைய பலத்தை தான் இப்போ காமிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.